ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம மதுரையில் வந்து டைட்டானிக் கப்பல் வந்து இறங்கி இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நிறைய சேனல்களில் வந்து நீங்கள் வந்து அந்த வீடியோக்கள்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் நம்ம சேனலில் நம்ம எப்போ எடுத்துட்டாலும் அதை வந்து நம்ம போஸ்ட் பண்ணாமல் இருந்தோம். இப்போ வந்து அந்த வீடியோஸ் எல்லாமே இப்போ எடிட் பண்ணி உங்களுக்காக கொண்டு வந்தாச்சு. ஸோ மதுரையில் டைட்டானிக் கப்பல் வந்து அப்படியே வந்து அழகாக சூப்பராக பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க. அது வந்து எங்கன்னா நம்ம ஐயர் பங்களா அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் இந்த டைட்டானிக் கப்பலை நிறுத்தி வச்சிருக்காங்க. இந்த டைட்டானிக் கப்பலுக்கு உள்ள என்னென்ன இருக்கு, அங்கே என்ன இருக்கு, மொத்தத்தில் எப்போ அது ஓப்பன் ஆகுது, எப்போ போய் பார்க்கலாம் அப்படிங்கிற எல்லா விவரங்களும் நம்ம வீடியோவில் இப்போ பார்க்கலாம். நீங்கள் வாங்க. ஸோ இது வந்து எப்போ ஆரம்பிச்சாங்க அப்படின்னா 30 ஆகஸ்ட் அந்த தினம் வந்து ஆரம்பிச்சாங்க. இது வந்து அடுத்த மாதம் அக்டோபர் வரைக்கும் இந்த எக்ஸிபிஷன் இருக்கும் அப்படின்னு அங்கே எழுதப்பட்டிருக்கு. இதனுடைய நேரம் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பார்த்தோம்னா மாலை 4 மணி முதல் 9:30 மணி வரை வந்து இது நடக்குது.
ஸோ இதற்கான நுழைவுச் சீட்டு வந்து 80 ரூபாய் சொல்கிறாங்க. சரிங்களா? ஒரு ஆளுக்கு வந்து 80 ரூபா. 3 வயசு வரைக்கும் வந்து டிக்கெட் வேணாம். கை குழந்தை வச்சுருந்தா உங்களுக்கு டிக்கெட் தேவையில்லை. மற்ற எல்லாருக்குமே 3 வயதுக்கு மேலே உள்ள எல்லாருக்குமே 80 ரூபா டிக்கெட் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு உள்ள என்ன இருக்குது? வெளித்தோற்றம் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக அழகாக உண்மையிலேயே கப்பல் வந்து நிற்கிற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்குங்க. அதில் வந்து அச்சசப்பில், அதாவது வந்து அந்த மேக்கிங் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஸோ யார் வந்தாலுமே அது வந்து எல்லாருக்குமே பிடிச்சிரும். ஸோ எல்லாருமே வெளியே நின்று எல்லாருமே வந்து செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. ரொம்பவுமே ரொம்ப லயிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அதில் வந்து எந்த சந்தேகமுமே கிடையாது. ரொம்ப அருமையாக இருக்குது வெளித்தோற்றம். ஸோ இந்த கப்பலுக்கு உள்ளே என்ன இருக்குது, வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இப்போ நம்ம உள்ளே போகிறோம். ஸோ உள்ளே போகிறப்போ ப்ளூவிஷாக இருக்குது என்ட்ரன்ஸு. அப்படியே உள்ளே போகிறோம். அது வந்து ஒரு சின்ன ஃபீல் வந்துடுது நமக்கு, கப்பலுக்குள்ளே நுழைஞ்சிருக்கோம் அப்படிங்கிற ஃபீல் கண்டிப்பாக வருது. சூப்பராக இருக்குது. லைட்டிங் வந்து ப்ளூயிஷாக இருக்குது. அதுக்கப்புறம் உள்ளே போனோடனே ஒரு செக்ஷன் மறுபடியும் அதுவும் வந்து நடைபாதை தான், ரொம்ப அகலமாக இருக்குது. ஸோ ரெண்டு பக்கமுமே வந்து டைட்டானிக் படத்தில் வருகின்ற எல்லா கேரக்டர்களுடைய ஃபோட்டோக்கள் வந்து வரிசையாக வச்சுருக்காங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பின்னாடி பேக்ரவுண்டாக டைட்டானிக் பிஜிஎம்மும் ஓடிட்டே இருக்குது. ஸோ அந்த ஃபீல் நமக்கு வந்துடுது, டைட்டானிக் கப்பலுக்குள்ளே நம்ம வந்துட்டோம் அப்படிங்கிற ஃபீல் வந்துடுது. ஸோ அந்த ஆக்டர்ஸ் எல்லாமே நம்ம ஹீரோ, ஹீரோயின், அதுக்கப்புறம் ஹீரோட அம்மா, ஸோ அந்த கேரக்டர்ஸ் எல்லாமே வந்து நம்ம ஒவ்வொன்றா பார்க்குறப்போ நமக்கு அந்த டைட்டானிக் படம் ஞாபகங்கள் வர ஆரம்பிச்சிருது. ஸோ அதுக்கப்புறம் வந்து அப்படியே நம்ம உள்ளே பார்த்தோம்னா ரொம்பவுமே பிரம்மாண்டமாக ஒரு ஹால் அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ அது வந்து படிகள் வந்து அப்படியே 2 படிகள் வந்து இறங்குது. இறங்கி போனோம்னா ஒரு மிகப்பெரிய ஹால் வந்து இருக்குது. அது ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. கொஞ்சம் நமக்கு வந்து சினிமா செட்டு போல் நம்ம தோணினாலும் அப்படி அந்த அளவுக்கு இல்லை. நமக்கு உண்மையிலேயே ரியாலிட்டியாகவே நம்ம வந்து ஒரு கப்பலுக்குள்ள ஒரு பெரிய ஹாலில் இருக்கோம் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. ஸோ என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க, இது ஒர்த்தா, இங்கே போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எனக்கு அந்த ஃபீல் நீங்கள் வந்து அங்கே உள்ளே போனோடனே அது ஒரு கப்பலுக்குள்ளே இருக்கணுங்கிற ஃபீல் நினைக்கிறப்போ ஓகே இது ஒர்த்து தான் அப்படின்னு சொல்லி தோணுது. அதாவது ஃபேமிலியோட நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஃபேமிலியோட வந்து நல்லா ஃபன்னாக இருக்கும் கண்டிப்பாக. ஓகேங்களா? ஏன்னா வந்து அந்த பிரம்மாண்டம், அந்த அந்த உள்கட்டமைப்பு, அந்த கப்பலுக்கான அந்த இது எல்லாமே வந்து நல்லா இருந்துச்சு. ஸோ இங்கே வந்து சோபாலாம் வச்சுருந்தாங்க. உட்காந்து நம்ம வந்து கொஞ்சம் அதை கொஞ்சம் நம்ம ஃபீல் பண்ணலாம். ஸோ தனியாகவோ இல்லை ரெண்டு பேரோ சேர்ந்து போனீங்கன்னா அந்த அளவுக்கு ஃபன்னாக இருக்காது. ஃபேமிலியோட போனீங்கன்னா நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். செல்ஃபிலாம் எடுத்துக்கிட்டு எல்லாமே வந்து ஃபோட்டோ ஷூட் நடத்துகிற இடம் மாதிரி தான் இப்போ அங்கே இருந்துச்சு. நிறைய பேர் வந்திருந்தாங்க, நிறைய பேர் தெரிஞ்சு தெரிஞ்சு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் அடுத்த ஹால் போனோம். ஸோ அங்கேயும் வந்து அந்த செயின் டாலரோட இருக்கும், அந்த செயின் வந்து மிஸ் பண்ணியிருப்பாங்களே அதை வச்சுருந்தாங்க. ஹீரோயினுடைய கட் அவுட்ஸு, ஹீரோவோட கட் அவுட்ஸு, அப்புறம் ஹீரோயின் அந்த வயசான கெட்டப் கட் அவுட்டு எல்லாமே வச்சுருந்தாங்க. ஸோ அதையும் வந்து எல்லாருமே உட்காந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு வழி இருந்துச்சு. ஸோ அடுத்த செக்ஷன் என்ன அப்படின்னா, இப்போ ஹீரோ வந்து ஆர்ட் வரைகிறாரு, ஹீரோயின் வந்து போஸ்ட் கொடுத்துட்டு இருக்காங்க அந்த செக்ஷன். ஸோ இங்கேயும் நிறைய பேர் உட்காந்து ஹீரோ பக்கத்துலேயே உட்காந்த மாதிரி ஒரு ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இதுவும் அந்த இடம் வந்து நல்லா ஃபுல்லாக ஆர்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே செட் பண்ணியிருந்தாங்க. அதுவும் ரொம்ப நல்லாவும் இருந்துச்சு. ஸோ இன்னொரு பெரிய செக்ஷன். ஸோ இங்கே தான் வந்து மக்கள் ரொம்பவுமே விரும்பி நிறைய பேர் இருக்கின்ற, நிறைய நேரம் செலவு பண்ணுற இடமா வந்து இந்த இடம் இருக்குது. இந்த செக்ஷன்ல என்ன இருக்குன்னா, இந்த கப்பல் மூழ்குற மாதிரி ஒரு ஆர்ட் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து டைட்டானிக்குடைய மினியேச்சர் இருக்குது. அது போக வந்து டைட்டானிக்ஸ் அந்த விபத்து நடந்தப்போ அந்த செய்திகள், நியூஸ் பேப்பருடைய கட்டிங்ஸு, அந்த எவிடன்சஸ்ஸு, அந்த கிடைத்த பொருட்கள், அதை எல்லாமே வந்து ஃபோட்டோவாக வந்து இங்கே சுற்றி வர வச்சுருக்காங்க. ஸோ அதையும் வந்து எல்லாருமே விரும்பி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் உட்கார்றதுக்கான சேர்கள் அதெல்லாமே போட்டிருந்தாங்க. ஸோ அதனால் நிறைய பேர் இங்கேயே வந்து ரொம்ப பேர் ரொம்ப டைம் அங்கே இருந்தாங்கன்னா அதான் கடைசி ஹால், சரிங்களா? ஸோ இதுதான் கடைசி ஹால். இப்போ இந்த செக்ஷன்ஸ் எல்லாமே விட்டு நம்ம வெளியே வந்தால் நம்ம வழக்கமான எக்ஸிபிஷனுக்கான கடைகள் எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ இங்கே வந்து நிறைய கடைகள்லாம் இல்லை, ஒரு 10-15 கடைகள் இருந்துச்சு. எது எடுத்தாலும் 10 ரூபா. அதுக்கப்புறம் வந்து 90 கிட்ஸு மிட்டாய்கள், அதுக்கப்புறம் வந்து இன்னும் நிறைய இருந்துச்சு, நிறைய கடைகள் இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் அப்படின்னு சொல்லப்போ வர்ற வழக்கமான வந்து டெல்லி அப்பளம், அந்த மாதிரி பஜ்ஜி, வடைகள் அந்த எல்லாமே இருந்தது. அது எல்லாமே ரேட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ நாங்கள் வாங்கினது வந்து 2 மிளகா பஜ்ஜி வாங்கினோம், 40 ருபீஸ் அது. அதாவது 40 ருபீஸ் 2 பீஸ் கொடுத்தாங்க. ஸோ அதே போல் வந்து 50 ரூபா, 80 ரூபா இந்த மாதிரி விலைகளில் வந்து இருந்துச்சு, சரிங்களா? ஸோ இதை முடிச்சுட்டு அடுத்தது நம்ம என்ன வந்தோம்னா ரைடர்ஸில் வந்து வழக்கமான எல்லாமே இருக்குது. தமுக்கத்தில் என்ன போடுவாங்களோ அந்த ரைடர்ஸ் எல்லாமே இருந்தது. அதை தவிர ஒரு 2-3 புதுசாக இருந்துச்சு.
சென்னை விஜிபியில் எப்போவுமே இருக்கும் இந்த ஒயிட் ஹார்ஸ் அந்த இது, அது ரொம்பவுமே அழகாக இருக்கும். ஸோ அதுவும் இங்கே கொண்டு வந்திருந்தாங்க. ஏன்னா அது வந்து ரொம்ப பெரிய ரைடர், அது சுற்றி அது மெதுவாக தான் போகும், நல்லாவும் இருக்கும் அது. ஸோ அதே போல் மற்ற எல்லாமே கூட இருந்துச்சு ரைடர்ஸு. ஸோ இதுதாங்க மொத்தத்தில் வந்து titanic exhibition. ஸோ இது பார்த்துக்குங்க. என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து 80 ரூபா, ஸ்நாக்ஸ் வந்து 50, 80 அந்த மாதிரி இருக்குது. ரைடர்ஸ் எல்லாமே 80 ரூபா, 100 ரூபா ஒரு ஆளுக்கு அப்படி இருக்குது. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு ஓகேன்னா நீங்கள் தாராளமாக ஒரு ஈவினிங் வந்து சூப்பராக போய் என்ஜாய் பண்ணலாம். 4 to 9:30 வரைக்கும் இருக்குது. அக்டோபர் வரைக்குமே இந்த எக்ஸிபிஷன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் போகணுமோ போய் என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்.
ஸோ இந்த மாதிரி பொருட்காட்சி, அதுக்கப்புறம் வந்து மதுரையில் உள்ள கடைகள், ரீட்டைல் கடைகள், ஹோல்சேல் கடைகள், அப்புறம் வந்து டெக் ரிவ்யூஸ், இதெல்லாமே பார்க்குறதுக்கு எங்கள் சேனலை வந்து மதுரை கடைகள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.